Pattern Maker பற்றி பார்க்க போகிறோம். அதனுடைய shortcut key Alt Shift Control X. Pattern மேக்கரை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேட்டர்ன் மேக்கர்னால என்ன யூஸ்னா, ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும் நீங்கள் பேட்டர்னாக க்ரியேட் பண்ணி எடுத்துக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஒரு ரெக்டாங்கிள் மார்க்கி டூல் செலக்ட் பண்ணிக்கிட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. நம்ம ஏரியா செலக்ட் பண்ணிக்கிட்டோம். இந்த ஏரியா எனக்கு பேட்டர்னாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செலக்ட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ ஜென்ரேட் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்போ பேட்டர்னாக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு. ப்ரிவியூவில் பேட்டர்னாக மாறிடுச்சு. ஜென்ரேட் அகைன் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா திரும்ப இன்னொரு பேட்டர்ன் உங்களுக்கு வேறு ஸ்டைலில் க்ரியேட் பண்ணி கொடுக்கும். ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தடவை ஜென்ரேட் அகைன் அகைன் ப்ரெஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ தடவை இங்கே 2 of 2ன்னு இருக்குது. நம்ம ரெண்டு தடவை இந்த ஜென்ரேட் அகைன் ப்ரெஸ் பண்ணியிருக்கோம். இப்போ திரும்ப மூணாவது தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா 3 of 3ன்னு வந்துருச்சு. மூணு தடவை இப்போ பேட்டர்ன் ஜென்ரேட் பண்ணியிருக்கோம்னு உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுது. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் ஜென்ரேட் பண்ணுறது ஹரிசாண்டல் வரணுமா வெர்டிகல் வரணுமான ஆப்செட்டில் நீங்கள் இங்கே கொடுத்துக்கலாம். ப்ரிவியூ எனக்கு ஒரிஜினல் தெரியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ரிவியூவில் ஷோவில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் இருக்குது. ஒரிஜினல் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் ப்ரிவியூவும் நம்ம பேட்டர்னுக்காக ஜென்ரேட் பண்ண ஏரியா செலக்ட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஏரியா உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியும். பேட்டர்ன் ஜென்ரேட் பண்ண வேணும் ஜென்ரேட்டட் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் புதுசாக வேறு ஏரியா செலக்ட் பண்ணி பேட்டர்ன் ஜென்ரேட் பண்ணணும், ஆனால் இந்த Pattern Maker விண்டோக்குள்ளே தான் நான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மாற்றிக்க முடியும். கீபோர்டில் ஆல்ட் கீயை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கேன்சல் பட்டன் இருக்கிற ஏரியா வந்து ரீசெட்டாக மாறிடும். ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிற விட்டுட்டு பார்த்தீங்கன்னா கேன்சல் பட்டனாக இருக்கும். அதுவே கீபோர்டில் ஆல்ட் கீயை ப்ரெஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கேன்சல் பட்டன் ரீசெட்டாக மாறிடும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா Pattern Maker dialog box விட்டு நீங்கள் வெளியே போக மாட்டீங்க. பேட்டர்ன் ஜென்ரேட் பண்ண இல்லைங்களா, அது எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ இந்த ஏரியா வேணும்னா இந்த ஏரியா செலக்ட் பண்ணிக்கிட்டு ஜென்ரேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு க்ரியேட் ஆயிரும். ஓகே கொடுத்துருங்க. ஒரு சின்ன ஏரியா வந்து உங்களுக்கு பேக்ரவுண்ட் ஃபுல்லாக கொண்டு வர மாதிரி இருக்கணும்னா இந்த கமாண்ட் உங்களுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லான கமாண்டாக இருக்கும்.